சானக்யா இன்டர்நேஷனல் அகாடமி உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியார் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி த்ரீ தேர்தல் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த மாநிலத்தில் இந்தியா கூட்டணி வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருப்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் வழக்கமாக அவர் செய்கின்ற பொய் பிரச்சாரத்தை நேற்றைக்கு பீகாரிலும் அரங்கேற்றிருக்கிறார் அங்கே அவர் பேசுகிற போது பீகார் மாநிலத்து மக்கள் மத்தியிலே தமிழர்கள் மீது ஒரு அவநம்பிக்கையும் ஒரு விரோத மனப்பான்மையும் ஏற்படுத்துகிற வரும் அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது நீங்களெல்லாம் ஊடகக்காரர்கள் தமிழ்நாட்டை சுற்றி வரக்கூடியவர்கள் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இன்றைக்கு பல வடநாட்டை சார்ந்தவர்கள் அவர் உத்தரப்பிரதேசாக இருந்தாலும் சரி பீகாராக இருந்தாலும் ஒரிசாவாக இருந்தாலும் பல பேர் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் அனைவரும் மிக நன்றாக அறிவீர்கள் ஆனால் பிரச்சாரத்தின் மூலமாக வாக்குகளை பெற்றுவிடலாம் என்ற குறுகிய மனப்பான்மையில் ஒரு பிரதமர் ஒருமைப்பாட்டை பாதுகாக்க வேண்டியவர் பிளவுகள் இருந்தாலும் பிளவுகளை சரி செய்ய வேண்டிய இடத்தில்தான் பிரதமர்கள் இருக்க வேண்டும் தமிழ்நாட்டிலே ஒரு சாதாரண நகராட்சி உறுப்பினருக்கு கூட இப்படிப்பட்ட எண்ணம் வராது ஜாதியின் பெயராலோ மொழியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ மாநிலத்தின் மீதா வாரியாகவோ பிரச்சனைகளை பேசுகின்ற குறுகிய மனப்பான்மை தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்த கவுன்சில்கள் கூட வராத ஏற்படாத ஒரு எண்ணம் இன்றைக்கு பாரத பிரதமருக்கு ஏற்பட்டு அவர் அந்த பிரச்சாரத்தை செய்திருக்கிறார் இது முதலல்ல ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலிலும் ஆங்காங்கே போய் இப்படி புழுகு மூட்டைகளை அவிழ்த்து விடுவது பாரதிய ஜனதாவுக்கு கைவந்த கலை அதில் குறிப்பாக மோடி அவர்களுக்கும் அமித்ஷாவுக்கும் அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மிஞ்சுகிற வகைய வகையில் பொய் சொல்லுவதிலே வல்லவர்கள் இதேபோல்தான் ஒடிசாவிலே சட்டமன்ற தேர்தல் நடந்தபோது என்ன சொன்னார் பூரி ஜெகத்நாத்னுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது என்று தமிழர்களெல்லாம் திருடர்களைப் போல அந்த ஒடிசா மக்கள் மத்தியிலே சித்தரித்து காட்டினார் அதை மிஞ்சுகிற வகையில் அமித்ஷா சொன்னார் இங்கே வி கே பாண்டியன் என்கிற ஒரு தமிழன்தான் இங்கே ஆட்சி புரிகிறார் ஒரிசாவில் உங்களுக்கு கொஞ்சம் கூட வெட்கம் இல்லையா மானம் இல்லையா ஒரு தமிழ்நாட்டுக்காரன் தான் இந்த மாநிலத்தை ஆள வேண்டுமா என்று கேட்டவர் அமித்ஷா என்பதை இந்த நாடு மறந்துவிட்டார் ஆக ஒரிசா தேர்தலுக்கு எப்படி அங்கே ஒரு தமிழனை இழிவுபடுத்தி பேசினார்களோ அதே போல் பீகாரிலே தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தளபதி மு க ஸ்டாலின் மையப்படுத்தி மோடி அவர்கள் பேசியிருக்கிறார் நான் உங்கள் சார்பாக மோடிக்கு நான் சவால் விட்டு கேட்கிறேன் இந்த தமிழ்நாட்டில் எங்கேயாவது பீகார் மாநிலத்தை சார்ந்தவர்கள் தாக்கப்பட்டதுக்குரிய ஆதாரம் இருந்தால் அவர் வழக்கு போடட்டும் அல்லது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கட்டும் இதேபோல்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு பொருந்தை ஒரு உரளையை தமிழ்நாட்டில் கிளப்பினார்கள் அதாவது பீகார் மாநிலத்து மக்கள் திமுக ஆட்சிக்கு வந்தவன் பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடி இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்து பொய்யான எல்லாம் செய்து வெளியிட்டார்கள் அது சம்பந்தமாக பீகாரை சார்ந்த ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டு அவர் மீது வழக்கே போடப்பட்டது அவருடைய பெயர் மணிஷ்குமார் மணி மணிஷ் கவாய் ரூபேஷ் குமார் இவங்க ரெண்டு பேர் பீகாரை சார்ந்தவர்களில் இந்த யூடியூப்பில் போட்டாங்க அதை காவல்துறை நடவடிக்கை எடுத்தது இப்படி ஒரு செய்தி வந்தவுடனே இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற நிதிஷ்குமார் அன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் டீமை தமிழ்நாட்டுக்கு அனுப்பினார் பீகாரியில் தாக்கப்படுவது உண்மையான்று இந்த நாங்கள் பதில் கொடுத்ததை ஏற்றுக்கொள்ளாமல் அவரே நேரடியாக வந்து கண்டறிந்து உண்மையறிவதற்கு அவர் மாநிலத்தை சார்ந்தவர்களே அவருடைய ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகளே வந்து இங்கே ஆய்வு செய்தார்கள் ஆய்வு செய்து அவர் தந்த அறிக்கை என்ன என்பதை மோடி படித்து பார்க்க வேண்டும் தமிழ்நாட்டில் பீகாரிகள் நிம்மதியாகவும் சிறப்பாகவும் எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் வாழ்கிறார்கள் என்று அந்த அறிக்கையே கூறியிருக்கிறது ஆனால் இதை கூட ஒரு பிரதமராக இருக்கிறவர் புரிந்து கொள்ளாமல் வந்து பொய் சொல்கிறார் என்றால் இவர் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறார் இந்த நாட்டில் நாம் ஒரு குடிமனராக இருக்கிறோம் என்று ஒவ்வொருவரும் தலைகு நீக்கக்கூடிய அவர்கள் என்னென்ன பேசினார்கள் தமிழ்நாட்டை கொஞ்சமாக நஞ்சமாக அவமானப்படுத்தினார் தர்மேந்திர இந்த கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டுக்காரர்கெலாம் நாகரிகமே கிடையாதுன்னு சொன்னார் அமெரிக்காவிலே கருப்பொருள் தாக்கப்படுவதைப் போல இங்கேயும் தாக்கப்படுகிறார் என்று சொன்னபோது அதற்கு பிஜேபி எம்பி என்ன சொன்னார் பகிரங்கமாக சொன்னார் நாங்கள் அப்படி கிடையாது தென்னாட்டை சார்ந்தவர்களும் கருப்பாக இருக்கிறாங்க அவங்கள நாங்கள் அவளோடு வாழவில்லை என்று தமிழ்நாட்டுக்காரர்களையும் எல்லாம் கருப்பர்களுக்கு நிகராக அமெரிக்காவிற்கு கருப்புக்கு நிகராக பேசியவர்கள் பிஜேபிக்காரர்களா இல்லையா அதே போல் பெங்களூரில் ஒரு ஹோட்டல் தாக்கப்பட்டது ராமேஸ்வரம் கெஃபே என்ற ஒரு ஹோட்டல் தாக்கப்பட்டு அந்த ஹோட்டல் தாக்கப்பட்டதுக்கு என்ன சொன்னார் பிஜேபி பெண் பந்திரி ஒருத்தர் தமிழ்நாட்டுக்காரன் தான் செஞ்சுருக்க வேண்டும் என்று சொல்கிறார் ஆக தமிழர் என்றால் இவ்வளவு கேவலமாக நாற்பது ஒரு நாற்பது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றதுக்காக கொடுக்க வேண்டிய நிதியும் கொடுக்கவில்லை கல்வித்துறைக்கு கிடைக்க வேண்டிய பணத்தும் கொடுக்கவில்லை இங்கே எங்களுக்கு கொடுப்பதுக்கு பதிலாக நாங்கள் நாங்கள் ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்போது காசு தான் நமக்கு திருப்பி தர்றாங்க ஆனால் பீகாருக்கு ஒரு ரூபாய்க்கு ஏழு ரூபா கொடுத்தாங்க ஆனால் அந்த மாநிலத்தை பிஜேபி இருபது ஆண்டு காலத்தில் ஆண்டு காலம் அவருடைய கூட்டணி ஆண்டு இருக்கிறது வளர்ச்சி அடைய முடிந்ததா இதையெல்லாம் மக்கள் கேட்கப் போகிறார்கள் என்பதற்காக இப்படி திசை திருப்புகிறார் மோடி அவர்கள் இந்த பீகாருக்கு எங்களை விட அதிகமான பணத்தை கொடுத்தீர்கள் நீங்கள் பணம் கொடுக்காமலேயே பொருளாதார வளர்ச்சி தளபதி மு க ஸ்டாலினுடைய தலைமையில் அமைக்கப்பட்ட ஆட்சி பதினோரு புள்ளி ஒன்று ஒம்போது சதவிகிதம் பொருளாதாரத்தில் வளர்ச்சி பெற்றிருக்கிறோம் இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வழி சொல்ல வேண்டும் என்று எண்ணுகிற மோடிக்கு நான் சொல்கிறேன் சென்ற ஆண்டு பத்தாம் வகுப்பு தேர்வு நடந்தது அந்த பத்தாம் வகுப்பு தேர்வில் பீகாரை சார்ந்த ஒரு பெண்மணி பக்கத்தில் சென்னைக்கு அருகாமல் இருக்கிற கவுல்பசார் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து பத்தாம் வகுப்பில் பாஸ் பண்ணி தமிழில் நூற்றுக்கு தொண்ணூற்றி மூணு மார்க் வாங்கியிருக்கேன் ஆக பீகார் மாநிலத்தில் நான் சரி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவங்களாம் தமிழ்நாட்டில் படித்து அந்த பசங்கள்லாம் மார்க் வாங்கி அந்த பெண் பேட்டி கொடுத்தார் நான் தமிழ்நாட்டில் படித்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன் இங்கேயே படித்து நான் டாக்டர் ஆக வேண்டும் என்று அந்த சியா குமாரி என்கிற பெண்மண் கவுல்பசார் பள்ளியில் கொடுத்தது இங்கே இருக்க ஊடகத்தில் இந்த விஜய்டியில் டிபேட் நடத்துகிறார் அவர் நடத்துகிற ஒரு டிபேட்டை நீங்கள் எல்லாம் கூட பார்த்துருப்பீர்கள் அதில் ஒரு டிபேட் ஷோவில் இந்த வடநாட்டு மா தொழிலாளர்கள் பெண்கள் ஒரு டிபேட் நான் ஒரு முறை ஒரு நாள் பார்க்குற வாய்ப்பு அதுக்கு கிடைச்சது அப்படி பார்க்குற போது ஒரு பெண்மணி கொரோனா நேரத்தில் அவருடைய குழந்தைகள் பாதிக்கப்பட்டு மிகவும் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் பக்கத்து அக்கம் பக்கம் இருந்த தாய்மார்களாக வந்து அந்த குழந்தையை காப்பாற்றி இந்த ரெண்டு குழந்தைகளும் உயிரோடு இருக்கிறது என்று காட்டின சொன்னால் அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரிகள் என்று அந்த மாதிரி சொல்லிட்டு இன்னொன்று சொன்னாங்க இது எங்கள் ஊரில் நடந்து தான் இந்த ரெண்டு குழந்தைய நான் இருப்பேன் இது நான் ஒன்று சொல்லலை இது வெளிப்படையாக விஜய் டிவியிலே ஒளிபரப்பு செய்யப்பட்டது இதையெல்லாம் தெரிந்து கொண்டு பேச வேண்டும் மோடி அவர்கள் ஏதோ ஒரு தேர்தலுக்காக இங்கே வந்து உடனே தமிழ்நாட்டுக்கு தேர்தல்னால் உடனே குரலில் அவர் பேசுகிற சொல்கிற குரல் தமிழனுக்கும் புரியாது அவருக்கும் புரியாது அப்படிப்பட்ட உடற்படியான தமிழை பேசு இங்கே ஏமாத்துவார் ஆக தமிழ்மண் நாங்கள் வெளிப்படையாக இன்றைக்கும் சொல்லுவோம் இந்தியை திணிப்பை தான் நாங்கள் எதிர்த்தோமை தவிர எந்த காலத்திலும் இந்தியை எதிர்த்ததில்லை இது அண்ணா காலத்திலிருந்து இன்று வரை நாங்கள் தெளிவாக பதில் சொல்லி வந்திருக்கிறோம் நாங்கள் இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம் என்பதற்காக நாங்கள் இந்தியர்களுக்கு இந்திக்காரர்களுக்கு விரோதி இல்லை முன்னெடுத்துக்கிட்டால் சென்னையில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் தி பீப்புள் அவர் அவுட் சைடர்ஸ் இந்த தமிழ்நாட்டில் அது பிற மாநிலத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் வசதி வாய்ப்போடு இங்கே இருக்கிறார்களா இல்லையா என்பதை நீங்களே சர்வே எடுத்து போட்டு காட்டுங்க சவுகார்பேட்டில் இருக்கிற இப்போ சரி மற்ற மற்ற இடத்துல பங்களாக்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய தொழிலாளர்களும் நிம்மதியாக இருக்கிறார் எந்த விதமான கவலையும் இல்லாமல் இரவு நேரத்தில் ரெண்டு நல்லூரில் கூட வேலை செய்து விட்டு போய் சாப்பிட்டு விட்டு போகிறார் இதெல்லாம் உங்கள் மாநிலத்தில் இருக்குதா இவ்வளோ பாதுகாப்பாக ஆட்சி நடத்துகிற தளபதி மு க ஸ்டாலின் மீது திட்டமிட்டு பிரதமர் மோடி பேசியிருப்பதை திராவிட முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது இது தமிழருடைய பிரச்சனை ஒவ்வொரு தமிழரும் இதை உணர்ந்து நிச்சயமாக மோடிக்கு எதிர்ப்பான கண்டலுக்கு கண்டனக்குரலை எழுப்புவார்கள் அதாவது வந்து ஒரு ஒரு இதுதான் உங்களுக்கு முக்கிய நான் ஐ சைட்டட் எக்ஸாம்பிள்ஸ் யூரிங் அசம்பிளி ஒரிசா ஒடிசா தேர்தலப்போ வி கே பாண்டியனை முக்கிய பற்றி பேசுகிறாங்க இப்போ பீகாரில் போய் அங்கே நாங்கள் இந்த தொழிலாளி பேசுகிறோன்னு சொல்கிறாங்க ஆக பிரிட்டிஷ்காரர்கள்தான் இவர் பிரித்தாள்கிறான்னு சொன்னாங்க ஆனால் பிரிட்டிஷ் ஆட்சியை விட மோசமான ஆட்சி மோடி ஆட்சி என்பதற்கு பிரித்தாள்வது அவர் மதத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் எஸ்ஐஆர் பெயரில் இப்படி பலவிதமான கித்துக்களை கையாண்டு அவர்கள் இந்திய நாட்டினுடைய ஒற்றுமைக்கே தமிழ்நாட் வட தென்ன இவ்வளோ எவ்வளவு அவர்களுக்கு ஆணவம் இருந்தால் நாங்கள் இந்திய தென்னாட்டோரோடவே வாழவில்லையா என்று ஒரு பிஜேபி தலைவர் பேசுகிறார் என்ன அர்த்தம் தென்னாட்டில் இருக்கிறவங்களும் அவ்வளோ கேவலமா கருப்பருக்கு நிகராக நம்மளை தலைவர் ஒப்பிட்டு பேசினார்களா இல்லையா ஆக இவர்கள் தான் இப்படி செய்கிறார்களே தவிர பீகார் மக்கள் நிச்சயமாக ஏமாற மாட்டார்கள் தமிழ்நாட்டு மக்கள் எழுந்து ஏமாற்ற முடியாதுன்னு அவர் தெரியும் காரணம் என்னன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் எட்டு முறை மோடி வந்தார் தமிழ்நாட்டு பிரச்சாரத்துக்கு வரணுன்றதுக்காகவே அவர் போட்டியிட்ட வாரணாசி தொகுதி தேர்தலில் கடைசி நாள் வச்சார் தேர்தலை எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனார் முப்பத்தொம்பது நாற்பது ஆண்டு ஒழிய தளபதியுடைய செல்வாக்கோ திமுக கூட்டணி செல்வாக்கோ குறையவில்லை பீகார் மக்கள் எங்களுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல அவர்களை காப்பாற்றுகிற மண் தமிழ் மண் நீங்கள் ஒழுங்காக எல்லாரையும் வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்துருந்தா பீகார்லேருந்து ஏங்க வர போகிறாங்க இந்த இந்த இங்கே நீங்கள் தான் ஆண்டிங்க நிதிஷ்குமார் தான் ஆண்டிருக்கிறார் பதினைஞ்சு பேர் உங்கள் கூட்டணியில் இருக்கிறது தான் ஆண்டார் அங்கே வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க யாராவது போய் எங்கேயாவது இந்த மாதிரி வேலை செய்கிறத பார்த்துக்கணுமா அதுக்கு காரணம் இங்கே வளமாக தமிழ்நாடு ஒழுக்கிறது நீங்கள் போய் அங்கே வந்து உங்களை உங்கள் மக்களை காப்பாற்றுறதுக்கு தவறியதற்கு எங்கள் மீது பழிபடுவதா நீங்கள் அவங்களுக்கு எல்லாம் வேலை கொடுத்தாங்க ஏன் வர போகிறாங்க அப்புறம் நாங்கள் ஏன் இட்ரீட் பண்ணுறோன்ற கொஸ்டினே வராது தமிழர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன் அவர் அண்ணாமலை எந்த காலத்தில் உண்மை பேசியிருக்காரு அவர் நான் பல முறை சொல்லியிருக்கேன் உயிரோடு செத்து செத்துக்கிட்டாருன்னு சொல்வார் காளிகம்மாள் கோயிலுக்கு சிவாஜி வந்துட்டு போனார்னு சொல்வார் வீரர் சிவாஜி வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வந்துட்டு போனார்னு சொல்வார் அவர் மேலே பல குற்றச்சாட்டுகள் அவர் இருக்குது அவங்க கட்சிக்காரர்கள் கொடுத்துக்கிட்டுருக்குறாங்க அதை பற்றிலாம் அவர் பேச அவர் அவர் இதை பற்றிலாம் பேச ஒரு யோகியதே கிடையாது தமிழ் தமிழ் இனிமேல் இந்தியா பூரா மு க ஸ்டாலின் போட்ட திட்டங்கள் தான் இப்போ கேரளாவில் கூட இப்பொழுது வந்து அந்த உரிமை தொகை கலைஞர் உரிமை தொகையை நாங்கள் கொடுப்பதை போல அங்கே அமுல்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இந்தியாவுக்கே வழிகாட்டியாகியா இன்றைக்கு தளபதி மு க ஸ்டாலின் தான் வெளிப்படையாக சொல்லணும்னா இதுதான் மோடிக்கு இருக்கிற தனிப்பட்ட கோபமே நம்மளால் செய்ய முடியாதுன்னா ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் செஞ்சு இந்தியா பூரா ஃபேமஸ் ஆகிட்டு வராரு அது மட்டும் இல்லை பெரியாருடைய கருத்துக்கள்லாம் இப்போ நாட் பூரா பரவிக்கிட்டார் இவருடைய ஆட்சி காலத்தில் டெல்லி யூனிவர்சிட்டியில் பெரியாருடைய விழா நடத்துகிறாங்க இதெல்லாம் இவர் மு க ஸ்டாலின் வந்த பிறகு தான் நடக்குது கலைஞர் காலத்தில் கூட நடக்கலை மற்றவங்க காலத்தில் கூட நடக்கலை என்ற பொறாமை வைத்தல் காரணமாகத்தான் மு க ஸ்டாலின் மீது ஃபோக்கஸ் பண்ணி இப்போது ஆப்ரேஷன் எம்கேஎஸ் என்ற அடிப்படையில் ஆரம்பிச்சிட்டாங்க இது நடக்கும் இதெல்லாம் சந்திப்பதற்கு திமுக தயாராகுது எனி ஒரு கொஸ்டின்ஸ் தரவும் இல்லை